வீட்டை விட்டு வெளியில் வந்த சேரண்ணன் எங்கே போகணுன்னு தெரியாமல் ரொம்பவே யோசனையோடையே ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்க. தம்பிங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நாம் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வீடும் என் தம்பிங்களும் நல்லா இருப்பாங்கங்கிற ஒரு எண்ணத்திலேயே சேரண்ணன் இப்படி கிளம்பி வந்திருக்காங்க. அப்படி சேரண்ணன் தம்பிங்களை நினச்சி வருத்தப்பட்டுட்டே அந்த பஸ் ஸ்டாண்டில் எங்கே போகிறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதே பஸ் ஸ்டாண்டுக்கு பாண்டியன், சோழன், நிலா எல்லாருமே தேடி வராங்க நம்ம சேரனை. இதை பார்த்த சேரண்ணன் நம்ம இங்கே இருந்தால் கண்டிப்பாக நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்கங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க ஏதோ ஒரு யோசனையில் ஒரு பஸ்ஸில் ஏறுறாங்க. சேரணன் அப்பா பண்ண விஷயத்தால் நம்ம சேரணனுக்கு எந்த ஒரு சொந்த பந்தமுமே இல்லைங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம சேரணன் ஏதோ ஒரு நினப்பில் அவங்களுக்கு யாரோ தெரிஞ்ச வீட்டுக்கு போகிற மாதிரி தான் அவங்க நார்மலாக போகிறாங்க ஒரு வீட்டுக்கு. அந்த வீட்டை தேடி கண்டுபிடிச்சி உள்ள அம்மான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உள்ளேருந்து வர்றது யாருன்னு பார்த்தா தான் தெரியுது, அது பல்லவனோட அம்மா. பல்லவனோட அம்மாவுக்கு சேரனை நல்லாவே தெரிஞ்சிருக்குது. நம்ம சேரணனுக்குமே பல்லவனோட அம்மா இங்கே தான் இருக்கிறாங்கங்கிறதும் நல்லாவே தெரிஞ்சிருக்குது. பல்லவனோட அம்மாவை பார்த்ததுமே நம்ம சேரண்ணன் அவங்கள ஓடி போய் கட்டிப்பிடிச்சி, அம்மா நான் உங்களை ரொம்பவே தேடினேன், நீங்கள் இல்லாமல் என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியலை, அங்கே நிறையவே நான் தம்பிங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணாலும் அம்மா இல்லாத குறைய என்னால் தீர்க்கவே முடியலை, அதுவும் பல்லவன் ரொம்பவே கஷ்டப்படுறான், இடையில கூட உங்களை பற்றி விஷயம் தெரிஞ்சதுமே உங்களை தேடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நாங்கள் தான் ஏதேதோ சொல்லி அவனை கொஞ்சம் சமாதானம் பண்ணி வச்சுருக்கோம். அவன் ரொம்பவே உங்களை தேடிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லாரையுமே என்னால் பார்த்துக்க முடியும்னு ஒரு நினப்பு இருந்தது. ஆனால் இப்போல்லாம் எனக்கு அந்த நினப்பே இல்லை. நான் வீட்டில் இருந்தால் தம்பிங்களுக்கு இன்னுமே கஷ்டமாகிடும் போல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பல்லவனோட அம்மாவும், ஏன் தம்பி அப்படி சொல்கிற, நீ இருந்தால் தானே அந்த வீடே ஒரு முழுமையாகும், நீ என்ன இப்படிலாம் சொல்கிற, அதெல்லாம் உன் தம்பிங்க உன்னை அந்தளவுக்கு மரியாதையாக நடத்துகிறாங்க, அவங்களுக்கு உன் மேலே அதிகமான பாசம் இருக்குது, நீ திடீர்னு இப்போ வீட்டை விட்டு வந்திருக்கன்னா என்னதான் ஆச்சு சொல்லுங்கிறாங்க. உடனே சேரண்ணன் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என்னால் வீட்டை சுத்தமாக கவனிக்க முடியலை, அது மட்டும் இல்லாமல் திடீர்னு என் தம்பிங்க எல்லாருமே எனக்கு தெரியாமலே பொண்ணு வீடை போய் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அங்கே ஜாதகம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை பொய்யாவே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் பொய்யா ஏற்பாடு பண்ணாலும் ஜாதகம் ஜாதகம் தானே, உள்ளதை காட்டிடுச்சு போல். என்னோட ராசி என்னோட லட்சணம் எல்லாமே அதிலேயே தெரிஞ்சிடுச்சு. எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் ஒரு ராசி கெட்டவன் தான் போல், எனக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணமே நடக்காதுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் என்னோட ராசி தான் அந்த வீட்டை ஆட்டி படைக்குதான். எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா என் தம்பிங்களுக்கும் கல்யாணம் ஆகாதான். அப்படி கல்யாணம் ஆனாலுமே அவங்க ரொம்ப நாள் சேர்ந்து வாழ மாட்டாங்களாம். இந்த மாதிரி சொல்லும்போது என் தம்பிங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு தானே நான் நினைப்பேன். எனக்கு இப்போ கல்யாணங்கிறது நடக்காதுன்னு ஆகிடுச்சு. அதுக்காக என் தம்பிங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்க மாட்டேன்ல. அவங்க எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணுமா, அதான் வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்த பல்லவனோட அம்மா, டேய் ஏண்டா நீ இவ்வளோ நல்லவனாக இருக்க, இவ்வளோ நல்லவனாக இருக்காத, அது உனக்கே ஆபத்தாக வந்துடும், எதுக்காகடா நீ வீட்டை விட்டு வந்தேன்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கு சேரன் சொல்கிறாங்க, இல்லைம்மா நீங்கள் என்ன சொன்னாலுமே என்னால் இனிமேல் அந்த வீட்டில் இருக்கவே முடியாது. என் தம்பிங்க நல்லபடியாக இருந்துட்டு போட்டும். உங்களுக்கு தெரியும்லம்மா நிலா, அந்த பொண்ணு கூட நம்ம வீட்டில் தான் இருக்குது. இப்போ அந்த பொண்ணு கொஞ்சம் பொறுப்பாக தான் இருக்குதுங்கிறதுனால வீட்டை நல்லாவே பார்த்துக்கிடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் இனிமேல் அங்கே போகவே மாட்டேன்னு சொல்கிறாங்க. சரி, நான் இப்போ உன்னை போன்னு சொல்லவே இல்லையே, எதுக்காக வந்தேன்னு மட்டும்தான் கேட்டேன். இதுவும் உன் வீடு தான், நீ தானே என்னையவே நல்லா பார்த்துக்கிற. அப்படி இருக்கும்போது நீ எப்படி இந்த மாதிரியெல்லாம் பேசலாம்? வா, இது உன்னோட வீடு தான், நீ இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேரன் ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. என்ன உங்களை பார்க்கறதுக்கு பல்லவனுக்கு தான் கொடுத்து வைக்கல. ஏன்னா பல்லவன் தான் எப்போதும் அம்மா அம்மான்ட்டே சொல்லிட்டு இருப்பான். நீங்கள் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நீங்கள் இங்கே இருக்கீங்கங்கிறத நான் அவன்கிட்ட சொன்னதே கிடையாது. நான் இந்த இடத்த மட்டும் சொல்லிட்டா அவன் அவ்வளோதான், இங்கே வந்து மொத்தமாக இருந்துருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பல்லவனோட அம்மா, இதை பாரு தம்பி, நீ என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் அவன் உன்னோட வளர்ப்பு, உன்னை விட்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நினைக்க மாட்டான். அதே மாதிரி நீ இப்போ வந்ததுக்கும் உன் தம்பிங்க எல்லாரும் உன்னை வலை வீசி தேட போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரனன், ஆமாம் எனக்கும் தம்பிங்க நினப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. என்னடா நீ இவ்வளோ பாசம் வச்சிருக்க, அப்புறம் ஏன்டா இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்துட்டு வீட்டை விட்டு வந்த? எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வச்சே பேசி முடிச்சிருக்கலாம்ல, ஜோசியம்லாம் எந்த காலத்தில் உள்ளது, அதை ஏன் நீ நம்புற அப்படிங்கிற மாதிரி பல்லவனோட அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம சேரனும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதுவும் ஒரு வார்த்தையாக தானே கேட்குது. உண்மையிலே சொல்லப்போனால் அவங்க சொன்னது எல்லாமே நம்ம வீட்டில் நடந்திருக்க தான் செய்யுது. என்னோட ராசி தான் என்னோட வீட்டை பிடிச்சி இப்படி ஆட்டுது போலுக்கு. என் தம்பிங்க நல்லா இருந்தால் எனக்கு அது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே கண் கலங்குறாங்க. இந்த பக்கம் பாண்டியன், சோழன், நிலா, பல்லவன், நடேசன் இவங்க எல்லாருமே நம்ம சேரனனை ஊர் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் ஒரு இடம் விடாமல் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் எங்கே தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தவிக்கிறாங்க.
ஆனால் நம்ம சேரனும் ரொம்ப தூரம் எங்கேயுமே போகலை. அவங்க இருக்கிற ஏரியா பக்கத்துலேயே தான் பல்லவனோட அம்மா ஏரியா இருக்கிறதுனால அங்கே தான் போயிருக்காங்க. இது எதுவுமே தெரியாமல் இவங்க எல்லாருமே ஊரையே அலசிக்கிட்டு இருக்கிறாங்க. பல்லவனோட அம்மா சேரனங்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நீ வந்துட்டியே, உன் தம்பிங்க எல்லாரும் இப்போ உன்னை தேடிட்டு தானே இருப்பாங்க, அப்போவுமே உன் தம்பிங்க கஷ்டப்பட தானே செய்வாங்க, அது மட்டும் உனக்கு பரவாயில்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரனனும், என்ன என்னை ஒரு ஒரு நாள் தேடுவாங்களா, ரெண்டு நாள், இல்லைன்னா ஒரு ஒரு வாரம் தேடுவாங்களா, அதுக்கப்புறம் எல்லாரும் மறந்துடுவாங்க அம்மா, அது சரியாகிடும்னு சொல்கிறாங்க. அதுக்கு பல்லவனோட அம்மாவும், நீ நினைக்கிறது தப்பு, உன் கூட அவங்க ஒன்றும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பழகலை, நீ பிறந்ததுலேருந்தே அவங்கள வளர்த்துருக்க, அப்படி இருக்கும்போது நீ தொலைஞ்சிட்டனா அவங்க எப்படி உன்னை ஒரு வாரத்தில் தேடுறதை விடுவாங்கன்னு நீ நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சேரன் அண்ணா கிட்ட எந்த ஒரு பதிலும் இல்லை. அவங்க தம்பிங்களை நினச்சி ரொம்பவே கண் கலங்கி அழுகுறாங்க. என் தம்பிங்க எப்படியாவது என்னை மறந்து நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லியே அழுகுறாங்க. இதை பல்லவனோட அம்மாவால் பார்க்க முடியலை. பல்லவனோட அம்மா அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சேரண்ணனுக்கு ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாக நம்ம சேரண்ணனை தேடி வந்துக்கிட்டு இருக்க நடேசன் பார்த்துருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்து அவங்க ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுவும் பல்லவனோட அம்மாவை பார்த்து தான் ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இவ எப்படி இங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட பார்வை எல்லாமே இருக்குது. நடேசனை பார்த்ததும் நம்ம சேரண்ணன் கூட என்ன சொல்லி சமாளிக்கங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பல்லவனோட அம்மா பல வருஷம் கழிச்சு நடேசனை பார்க்கறதுனால ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. சேரண்ணன் ஒரு ஜாதகத்தில் சொன்னதை நம்பி வீட்டை விட்டு வெளியில் வந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள்.